ஹாய்மா, நம்ம இப்போ வந்துட்டு கிழங்கு தான் தாளிக்க போகிறோம். கப்பக்கிழங்கு. எங்கள் வீட்டுக்காரர் கிழங்கு வேக வச்சு வச்சுட்டு டியூட்டி கிளம்பிட்டாரு. இவ்வளோ கிழங்க தனியாக உட்காந்துட்டு அப்படியே சாப்பிடவும் முடியாது. அதனால் சரி தாளிச்சிடலாம், தாளிச்சிட்டாக்கா கொஞ்சம் சாப்பிட முடியுங்கிறதுனால தாளிக்கிறதுக்காக கட் பண்ணிகிட்ருக்கிறேன். வெங்காயம் ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த கிழங்கையும் நல்லா கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துடணும். நார் போடுறது தப்பு இல்லை, நம்ம சாப்பிடும்போது அது ஒரு டிஸ்டர்பாக இருக்கும். அதனால் நார் எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலையும் இதில் போட்டுடலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் வந்துட்டு நான் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கே தெரியும் என்னோடய சமையலில் எல்லாத்துலேயுமே எண்ணெய் கம்மியாக இருக்கும். அதனால் நான் கம்மியாக ஊற்றிருக்கேன். உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி விட்டுக்கோங்க. எண்ணெய் ஜாஸ்தி விட்டாக்கா டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போ வந்துட்டு உளுந்தம்பருப்பு போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் கடுகும் போட்டாச்சு. இது நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வதக்கிற வேண்டியது தான். நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றி செஞ்சாலும் நல்லா டேஸ்ட் இருக்கும். ஏன்னா நாங்கள் சின்ன பிள்ளையிலலாம் நிறையா எண்ணெய் ஊற்றி தான் தாளித்து தான் சாப்பிடுவோம். இப்போ ஏஜ் ஆயிடுச்சுங்கிறதுனால, கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால நான் எண்ணெய் கம்மி பண்ணி சாப்பிட்றேன். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றி தாளிக்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நான் வந்துட்டு ரொம்ப கம்மி பார்த்தீங்களா, என்னோடய சமையலில் எண்ணெயே இல்லை. எனக்கு ஒரு மாதத்துக்கு 1 லிட்டரே அதிகம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப கம்மியாக தான் எண்ணெய் சமைச்சு சாப்பிடுவோம். இது இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்துட்டு கொஞ்சம் தாராளமாகவே போட்டுட்டேன். ஏன்னா கொஞ்சம் கலரும் நல்லாவும் இருக்கும். அது மட்டும் இல்லை மஞ்சத்தூள் உடம்புக்கு கெடுதலும் கிடையாது. அதனால் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா கிழங்குலேயே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கு. கொஞ்சம் மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிற வேண்டியதான். இந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கினா போதும். ஏன்னா ரொம்பவும் கருகிற மாதிரிலாம் வதக்கணுன்னுலாம் இல்லை. இது வந்துட்டு அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம இதில் வந்துட்டு கிழங்கு போட்டுற வேண்டியது தான். கிழங்கும் நல்லா வெந்து மாவு மாதிரி இருக்குது கிழங்கு. எங்கள் ஊரில் ரொம்ப நல்லா கிழங்கே கிடைக்கும், மாவு மாதிரி இருக்கும். அதேமாதிரி கசப்பெல்லாம் இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தங்கச்சிக்கிட்ட இப்போ தான் பேசினேன். தங்கச்சிகிட்ட சொன்னேன், மாமா இப்படி கிழங்கு வேக வச்சுட்டு டியூட்டி கிளம்பிட்டாங்க, நிறையா வேக வச்சு வச்சுருக்காங்கன்னு சொன்னோடனே தங்கச்சிக்கு ஆசை வந்துருச்சு. அவங்க வந்துட்டு இப்போ பஸ்ஸில் போயிட்டுருக்காங்க, மதுரைக்கு பொண்ணு அழைக்கிறதுக்கு போகிறாங்க. நிம்மியோட மேரேஜுக்கு இப்போ தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரரும் தான் பொண்ணு அழைக்கிறதுக்கு போகிறாங்க. அவங்க பொண்ணு அழைச்சிட்டு நைட்டு ட்ரெயினில் வாணியம்பாடி கிளம்பிடுவாங்க. நாங்கள் நாளைக்கு தான் இங்கேருந்து கிளம்புறோம் மேரேஜுக்கு. இப்போ நம்மளோட கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. சும்மா லைட்டாக வதங்கினாலே போதும். ஏன்னா நம்மளோடது வேக வச்சு தானே வச்சுருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் ஒன்றும் வதங்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா இதாக இருந்தால் போதும். ஓகேங்க, பாய்.